இந்த கோவிலில் திருமணம் ஆனிச்சுன்னா வெறும் ஆண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்குமா? ஒருவேளை முருகரே வந்து பிறக்கிறாரான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு பிரார்த்தனை இருக்குது, அதை பண்ண அப்படின்னு. இப்போ சமீபத்தில் கட்டின முருகன் கோயிலுக்கு என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி கற்களை நம்ம இப்படி சேர்த்து வச்சுட்டு
ஒரே வருஷம் தான் கும்பாபிஷேகம் நடந்தது.
ஒரு வருஷம் தான் கும்பாபிஷேகமே பண்ணது, அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமே இல்லை.
ஒரே வருஷம் ஆமாம், கும்பாபிஷேகமே இல்லை. ஆனால் இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணவங்க அனைத்து பேரும் ஆண் குழந்தை.
ஹாய், அன்பு தானே எல்லாம் சேர்ந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அங்கே இருக்கிற விட்லாபுரம் முருகன் கோயிலில் தாங்க இருக்கும். ஸோ எவ்வளோ முருக பக்தர்கள் எங்கெங்கேயோ போயிருப்பீங்க. ஆனால் இந்த கோவில் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இந்த கோவிலை வந்து அதாவது கட்டும்போது ஐயா வந்து இந்த கட்டுமான பணியில் இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் மூலயமா ஒரு சில தகவல்களை நம்ம கேட்போம். இவருடைய முப்பத்தஞ்சு வயது முப்பது வயதில் இந்த கோவில் கட்டுமான பணி நடந்திருக்கு. அப்படின்னா சுமாராக இந்த கோவில் கட்டி ஒரு முப்பத்தஞ்சு வருடம் நாற்பது வருடத்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கட்டும்போது மட்டும்தான் இங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதற்கப்புறம் இங்கே கும்பாபிஷேகங்களோ அதுக்கப்புறம் தொடர்ந்து பராமரிப்புகளோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தான் நம்ம இந்த ஊரை சார்ந்த இந்த கட்டுமான பணியில இருந்து அந்த ஐயாட்டே நம்ம வந்து கேட்போம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா திருமூர்த்தி ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா இந்த கோவிலை பற்றின தகவல் சொல்லுங்கள்.
இந்த கோயிலை தாங்க ஆரம்பத்துலேருந்து நாங்கள் தான் இருந்து அதை பராமரிப்பு செய்தோம், இந்த வேலையெல்லாம் செய்தோம்.
ஆ ஆ
அவர் சாமியாரோட அந்த பரா வே வேலை முடிஞ்சு போச்சு.
ம் அவர் பேர் என்னங்க ஐயா? இந்த கோவில் கட்டினவர் பேர் வடிவேல்.
அவர் பேர் வந்து வடிவேல், வடிவேல் நயினார்.
அவர் தான் இந்த கோவில் கட்டினது.
ஆமாம், வடிவேல் நயினார்.
ஆ
அதான் அவங்க புலானம் ஏற்பட்டு அந்த கோயிலை பராமரிப்பு பண்ணல.
அவங்க அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த அவர் மகன் வந்து ம்
நீலகண்டன், அவங்க புலானம் பேர் நீலகண்டன். அவர் ஏற்பட்டு கோயிலை பராமரிப்பு பண்ணல.
ம்
பண்ணுற மாதிரி சொல்கிற, இப்பயும் சொல்கிறாரு, டைம் இருந்தால் பண்ணுறேன்றாரு.
ம் ம்
இன்ன வரைக்கும் பண்ணல. அப்படியே தள்ளின்னு போகுதுங்க. இது எப்போ கேட்டாலும் கோயிலை பராமரிப்பு செய்யணும் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
யார் கேட்டாலும் விட்றதும் இல்லை.
ம்
நானே செய்கிறேன் நானே செய்கிறேன்னு சொல்லி வர்றாரு. கண்டி கோயிலை யாருக்கும் விடலை.
ம் இந்த கோயில் வந்து இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் எப்போங்க ஐயா பண்ணது?
கோயில் கட்டி ஒரே வருஷம் தான் கும்பாபிஷேகம் நடந்தது.
ஒரு வருஷம் தான் கும்பாபிஷேகமே பண்ணது, அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமே இல்லை.
ஒரே வருஷம் ஆமாம், கும்பாபிஷேகமே இல்லை.
ஆ
ஆனால் இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணவங்க அனைத்து பேரும் ஆண் குழந்தை.
கோவிலில் கல்யாணம் நடந்த அனைத்து பேருக்குமே வந்து ஆண் குழந்தை தான்.
அனைத்து பேருக்கும் ஆண் குழந்தை தான். ஆமாம்,
ரொம்ப ஆச்சரியமா. எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும்?
குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பேராச்சும் ஆகிருக்கும்.
ஐநூறு பேருக்கு ஆயிருக்கும். அப்போ ஐநூறு பேருக்கு ஆண் குழந்தை தானா?
ஆண் குழந்தை தான். எந்த ஊர்லேருந்து பண்ணி போனாலும் கேள்விப்பட்டால் ஆண் குழந்தை தான் அப்படின்னு.
ஆ
அதுக்கு பிரார்த்தனைக்கு வருவாங்க.
பிரார்த்தனைக்கு வருவாங்க.
ஆமாம், அப்போ கேட்டால் இந்த கோயிலை கல்யாணம் பண்ணி போனால் எனக்கு ஆண் குழந்தை.
ஆ ஆ நல்லா கேட்டுக்குங்க முருக பக்தர்களே. இந்த கோவிலில் அனைத்து குழந்தைகளையும் நம்ம வந்து ஏற்றுப்போம் தான்.
ம்
ஆனால் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறது என்னென்னா, இந்த கோவிலில் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அனைத்து பேருக்குமே சுமார் ஐநூறு பேருக்கு மேலே கல்யாணம் நடந்துமே அனைத்து பேருக்கும் ஆண் குழந்தை தான் அப்படிங்கிற சொல்கிறாரு ஐயா.
ம்
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க ஐயா.
ம்
இப்போ அவர் சரியான பராமரிப்பு இல்லை கோயிலில்.
ஆ இல்லை.
ஆ வெளியிலேருந்துலாம் வராங்களா ஐயா?
ம் நிறைய பேர் வராங்க.
வந்து வணங்க வராங்க, வணங்குறாங்க, கொள்கிறாங்க.
ம் ம்
ம் எத்தனை மணிக்கு அந்த கோயில் காலையில் திறக்கும், சாயந்தரம் எத்தனை மணிக்கு?
காலையில் ஒம்பது மணிக்கு திறப்பார், சாயங்காலம் நாலு மணிக்கு திறப்பார்.
ம். ஓ, ரெண்டு வேளை பூஜை நடக்குது.
ரெண்டு வேளை பூஜை நடக்கும்.
ரெண்டு வேளை பூஜை நடக்குது. அப்புறம் எப்படிங்க பராமரிப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க?
என்ன பண்ணுறது, வேணாம் இல்லை நின்று போச்சு.
பராமரிப்புனா இப்போ கோயிலில் வந்து வேறு இந்த செடியெலாம் முளைச்சிருக்கு கோபுரத்தில்.
செடியெல்லாம் முளைச்சிருக்குது, அது பெயிண்ட் வைக்கல, திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணல, எந்த வேலையும் செய்யலை.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரிலாம் செடி செடி இல்லாமல் இருந்தால் இப்போ இப்போ அதிகமாக போச்சு செடி செட்டு.
ம்
நாங்கள் வேலை செய்யும் போதெல்லாம் செடி செட்டே கிடையாது.
ம்
இந்த அந்த கன்று இந்த பெரிய கொம்பு நாங்கள் வச்சுது, அது இந்த அளவுக்கு மரமாக இருக்குது.
ஆ இந்த மரம்.
ஆமாம்.
ஆ ஐயா இந்த ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த கோயில் கட்டுற அந்த அடித்தட்டு வேலையிலேருந்தே ஐயா இருந்திருக்கிறாரு.
ம்.
ஒரே க கோயில் கட்டி அந்த டைமில் மட்டும்தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு விழாக்களும் நடக்கலைங்களா ஐயா?
விழா நேரம் நடந்து வந்து அவர் அதான் சாமியார் நடந்து வந்து இப்போல்லாம் ஏற்பட்டு தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணார்.
ம். நடந்து வந்தது. ஆ.
அது மேலே பண்ண விடல.
என்ன காரணங்க ஐயா?
முடியாது தான்.
முடியலை.
ம் முடியாது. இந்த சதுரம் பூரா அவங்களுக்கு தான்.
ம்
இப்போ மலையை போய் பாருங்க, அந்த கேப்பு ஃபுல்லாக அவர் தான் பட்டம் வாங்கி வச்சுருக்காரு.
ம்
அந்த சமாதி கட்டுற இடத்த பட்டம் வாங்கிட்டார்.
ம்.
எல்லாம் தான் செய்தார்.
அவருடைய அவங்க அப்பாவோடைய சமாதி கீழே தான் இருக்கார்.
மாமனார் அதான் அவங்க வடிவேலு நான் மாமனார் அவரையும் அவங்க சமாதி, வடிவேலு போன ச அவரும் போன சமாதி, அவங்க வீட்டு அம்மா சமாதி, இந்த மூணு சமாதி.
ம் ம். இந்த கோவிலை கட்டின வடிவேல் அப்படிங்கிற ஐயாவோடைய சமாதி வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு அடிவாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க.
ஆ
நம்ம போய் கோவிலை பார்ப்போம் வாங்க. ஐயா ரொம்ப நன்றிங்க.
ஆ மாதிரி.
சாமியார் இங்கே இது வரைக்கும் பராமரித்து பண்ணாங்க. அவர் இறந்துட்டாருங்க. இங்கே தான் சமாதி வச்சுருக்குது. அவர் சாமியார் போல் வருவார், வருஷம் வந்து பார்த்துட்டு போயிடுவார். பெங்களூரில் இருக்கிறார்.
இந்த கோயில் கட்டினவர் அவங்க பேர் என்னங்க ஐயா?
அவர் தான் வடிவேல் தான் அவர்.
அவர் வடிவேலு.
ஆமாம், வடி இறந்துட்டாங்க.
அவங்க அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுடைய சமாதி இங்கே வச்சுருக்குறாங்க கோயில் உள்ளேயே.
ஆ, அதோ இருக்குது பாரு. அதான். ஆ, உள்ளே இருக்குது, தோக்குறது கீழே இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க.
அதான்
உடைய முன்புறகம் இதுதாங்க. இதுதான் கோவிலோடைய ஆர்ச்சு. இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டினவருடைய அவங்களுடைய சமாதி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே இருக்குது. இங்கேருந்து ஐயா எத்தனை படிக்கட்டுங்கய்யா இருக்கும்?
தொண்ணூத்தஞ்சு, நூற்றி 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 தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு படிக்கட்டு.
ஆ.
இங்கேருந்து மேலே போகிறதுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு படிக்கட்டான். வாங்க போய் பார்ப்போம் வாங்க. கோவிலுடைய ஆர்ச் இதுதாங்க. அதில் வந்து முருகர் இருக்கிற மாதிரியான அமைப்புகளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா படங்கள் இருந்திருக்கும். இங்கே பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பேர், படிச்சுக்கங்க. இந்த மாதிரியான இதை வந்து இன்னும் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் விடாமல் வரைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சமாதி. இந்த கோவில் கட்டினார் பார்த்தீங்களா, அவருடைய சமாதின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இதுதான் கோயிலுக்கு அடிப்புறத்துக்கு மேலே ஏறும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமாதியை கடந்து தான் நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். வேலும் சூலமும் வச்சு அவங்களுடைய சமாதி அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய சமாதியுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கட்டப்படாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலே விட்ட மாதிரி இருக்குது.
இங்கேருந்து படிக்கட்டுகள் ஆரம்பிக்கிறது போல் நூற்றி தொண்ணூத்தஞ்சு படிக்கட்டுகள் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கும். நெட்டுக்கு போக பாருங்க, கொஞ்சம் செங்குத்தாக இல்லாமல் கொஞ்சம் சாய்ந்த மாதிரியா வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள்லாம் போகுது. பரவாயில்லைங்க, பராமரிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வேளை பூஜைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மாலையிலையும் காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடக்குது. நம்ம வந்த நேரம் ஒரு மதியத்தில் வந்திருக்கோம், அதனால கருவறை திறந்துருக்கா அப்படிங்கிறது தெரியல. வாங்க போய் பார்ப்போம். நம்ம எவ்வளோ கோயில்களை பார்த்துருப்போம். கோயிலை கட்டினவங்களாம் இன்றைக்கி கடவுளாக இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலை கட்டினவங்க இன்றைக்கி இங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு அதிகபட்சம் ஒரு நாற்பது ஆண்டு கோவில் தான் இப்போ நம்ம போகிற கோவில். இந்த கோவிலில் கல்யாணம் ஆகிற அனைத்து பேருக்குமே வந்து ஆண் குழந்தையா, அதுவும் சுமார் ஐநூறு கல்யாணம் நடந்திருக்கா, ஐநூறு பேருக்கும் ஆண் குழந்தை அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இங்கே இன்னொரு வேண்டுதலும் இருக்குது. இங்கே வாங்க, இருமன் இவர் தெரியும் உங்களுக்கு, முருக முருகருக்கு ரொம்ப விருப்பமானவர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கல் இருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கற்களை நம்ம இப்படி சேர்த்து வச்சுட்டு வேண்டணும் அப்படின்னா நம்ம வந்து விரைவில் வந்து வீடு கட்டுவோம். இந்த கோவிலில் வந்து இந்த மாதிரியான கற்களை இந்த இடத்துல சேர்த்து வைக்கிறது மூலிமா விரைவில் வீடு கட்டுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அதற்கான ஒரு நம்பிக்கை தான் இது எல்லாமே. இருமனை பார்த்ததுக்கப்புறம் நேராக மேலே தான். இன்னும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு படிக்கட்டுகளை நம்ம ஏறல. அப்பா, இந்த கோபுர அளவு மிக பெருசுங்க, ரொம்ப அழகாவே கட்டியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் வர்ணங்கள்லாம் பூசி இருந்துச்சுன்னா பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனாலதான் சரியான பராமரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கட்டினவங்களே வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதாவது இந்த கோவில் கட்டுமான பணிக்கு வேலை பார்த்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஐயா தான் முதல்ல பேசுனது. அவரே வருத்தப்பட்டு சொன்னது பராமரிப்பு இல்லாமல் இருக்குப்பா அப்படின்னு. அங்கே பாருங்க, கட்டடத்துலலாம் அந்த கோபுரத்தில் இன்னும் பெரிய மரங்கள் முளைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்னமும் அந்த மரங்கள் முளைத்துக்கிட்டே போச்சு அப்படின்னா கட்டடம் வந்து அதிகப்படியாக சிதைவடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் நிறைய க நிறையா வந்து பார்த்திங்கன்னா சிவனையும் முருகனையும் தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே குறிச்சிருக்கு.
இந்த பழம் பேர் எனக்கு சரியாக தெரியல, என் சிறு வயதில் சாப்பிட்டது. கண்டிப்பாக இதுக்கு உங்களுக்கு பேர் தெரியும், சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பூவில் இருக்கும், அது என்ன தெரியும். ரொம்ப இனிப்பாக இருக்குது, விதையோடு சாப்பிட்லாம். நிறைய முறை சாப்பிட்ருக்கேன், பேர் தெரியல. அப்பா ரொம்ப பெரிய கோபுரங்க. சே, அவங்க ஏன் இப்படி சொன்னாங்கன்னு இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது. இங்கே பாருங்க, அதை விட ஆச்சரியம் பெருமுக்கல் தெரியுது பாருங்க. அதான் பெருமுக்கல் மலை. இந்த முருகன் கோயிலுக்கு நேராக இருக்கிறது சிவன் கோயில். ஒருவேளை அவருக்கு இதுக்கு தோன்றி கூட இந்த கோயில் இங்கே கட்டியிருக்கலாம். அவருக்கு யாருக்கு தெரியும், பல எண்ணங்களோட நல்ல எண்ணங்களோட கட்டியிருக்கலாம் இல்லையா? அந்த மலை தெரியுதா? அதுதாங்க பெருமுக்கல். பெருமுக்கல் சிவன் கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. செங்கற்களால் கட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம சோழன் வந்து அவங்க காலகட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டில் முழுக்க முழுக்க கருங்கல்லாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை போல வடிவிலான ஒரு கோயிலை கட்டி வச்சிருக்காரு. அந்த கோவிலுக்கு நேர் எதிர்ப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் அவ்வளோ அழகாக தெரியுது. அப்பா ரொம்ப அழகாக தெரியுது. அது பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி இப்போ சமீபத்தில் கட்டின முருகன் கோயிலுக்கு என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க. இன்னும் முருகன் பக்தர்கள் எவ்வளவோ கோடான கோடி பேர் இருக்கீங்க. அப்படி இருந்தும் இந்த மாதிரியான கோயில்களுக்கு கொஞ்சம் வாங்க. இங்க பாருங்க, செடி வளர்ந்து இந்த கதவை பாருங்க, அதான் ஆச்சரியம்.
உடஞ்சிருச்சா?
நான்லாம் இவ்வளோ பெரிய கதவை பார்த்ததில்லை. நிறைய கோயில்களுக்கு போய் இந்த மாதிரி கதவு இல்லாமல் சொல்லியிருப்பேன். இந்த கதவோட நிலை பாருங்க. இந்த கதவை பாருங்க, உடையும் தருவாயில ரொம்ப பராமரிப்பின்றி இருக்கு. இந்த கதவே இன்னைக்கு இன்னைக்கு ரேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டு வரும் இந்த கதவு.
தள்ளச்சு.
அப்படி இருந்த ஒரு முருகன் கோயில்ல இந்த கதவோட நிலையை பாருங்க. ஒரு அண்ணா தூங்கிட்டு இருக்காரு.
தூங்க தூங்க.
இங்க பாருங்க எந்த அளவுக்கு புதிய கோயிலையும் விட மாட்டுறாங்க, இந்த மாதிரி பழைய கோயில்களையும் விட மாட்டுறாங்க. தானா சிதறம் அடையுதுன்னா இந்த மாதிரியான ஒரு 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 கிறுக்குத்தனமான ஒரு வேலைகளை பார்க்குறாங்க. பாருங்க, கீழே படுக்கிற இடத்துல கூட தரைகளை நோண்டி இவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்க போகுது? ஒரு கோவிலை வந்து இப்படி சிதைவுட்டுறதுனால இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க? ஒரு இடம் விடலை. நீங்க பாருங்களேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்க பார்க்க.
இந்த மாதிரி கிறுக்கு வைக்கிறது மூலமாக அவங்களுக்கு பேர் கிறுக்குன்னு தான் வருமே தவிர, அங்கே பாரு எவ்வளோ தூரம் எழுதி எவ்வளோ தூரம் பாரு.
ஏணி போட்டு ஏறி எழுதியிருப்பாங்க போல.
அதான் இது மேலே எப்படி எழுதி ஏறி இப்படி எழுத முடியும்? ஆ கடவுளே, அதுவும் சிவனுக்கு நேராக கீழே ஃபுல்லாகவே கிறுக்கல் தாங்க. விட்லாபுரம் முருகன் கோயில்னு போய் இப்படி கிறுக்கல் முருகன் கோயில்னு வந்துடும் போலங்க. பாருங்க, அந்த முருகனை நேசித்து ரசித்து தானே இங்கே வருவாங்க. இந்த காலகட்டத்தில் இவ்வளோ அழகான ஒரு கோவிலை கட்டி நம்மளுக்கு வணங்குறதுக்காக விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, முருகன் கோவில் சுத்தமாக பராமரிப்பு இல்லை. கருவறையோடைய அந்த விமானத்தில் பாருங்க, கோவில் கட்டப்பட்டப்ப கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ண அந்த கலசம் அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் கட்டலை. அதில் சரியான பராமரிப்பு இல்லாமல் இன்னைக்கு கோவிலானது இந்த மாதிரி இருக்குது. கோயில் சுற்றி பார்க்க ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்த கோவிலை பாருங்க, எனக்கு இது காட்டவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இப்படி திரும்புகிற இடம் எல்லாமே இந்த மாதிரி தான் போட்டு கிறுக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி எழுதி ஏறுவாங்க மேலெல்லாம்? பாரு, அச்சோ, அறிவுன்னு இருக்கா இல்லையா? எழுதும் போது எதையுமே யோசிக்க மாட்டாங்க போல. நம்மளை படிக்க வச்சது, நமக்கு படிப்பு திறன் கொடுத்தது எதுக்காக? இந்த மாதிரி ஒரு கோவில்கள்ல, வரலாற்று கோயில்கள்லையும், எந்த கோவில், எல்லா கோயில்களுமே, தஞ்சை பெரிய கோயில் எடுத்துங்க, அதை கூட நான் காணொலியா பதிவு பண்ணுவேன். எல்லா கோயில்களையும் போய் என்னமோ கல்வெட்டை செதுக்கிற மாதிரி கிறுக்கு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கிறுக்கும் போது பொதுமக்கள் பார்க்குற நீங்க அந்த இடத்துல வந்து கூப்பிட்டு அவங்களை கொஞ்சம் கண்டிச்சிங்க அப்படின்னா அன்பால அவங்க இந்த மாதிரியான செயல்களை செய்ய மாட்டாங்க. எவ்வளோ அழகான ஒரு கொடிமரம் பாருங்க. கோவில்
நட சாத்திருக்கேன்.
நட சாத்தி இருக்கு, அதான் பராமரிப்பே இல்லை. அதாவது முருகன் எதை பார்த்து இருக்காரு அப்படின்னா, இங்க பாருங்க, நேரா பெருமுக்கள் சிவனை பார்த்து தான் இருக்காரு. இதுதான் முருகன் சன்னதி. இந்த முருகன் சன்னதி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த நோக்கத்தில். இங்க பாருங்க, நேரா பெருமுக்கள் தான். பெருமக்களுடைய அந்த மலைப்பகுதி அதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப தூரம் மாதிரி தெரியும், அப்படிலாம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும் இதுக்கும் அதுக்கும் இடைவெளி. பெயிண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எழுதுவாங்க போல. அதாங்க எல்லாமே எல்லாமே இந்த கோயிலுக்கு வர்றவங்க தாங்க, வேற யாரும் இல்லை. கோவில் பராமரிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு பராமரிக்கிறதுக்கு கூட நான் கொஞ்சம் அந்த அளவுக்கு சிதிலமடையலை, செடி தான் மண்டி இருக்கு. ஆனால் இவங்க இந்த மாதிரி கிறுக்கி வச்சிருக்கிறது கோவில் முழுக்க கிறுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு வேண்டுதல் வந்து பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு நிறைவேறி இருந்துக்கிறதுனால தான் வந்து கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடு கட்டுறதுக்காக கற்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க. கீழேயும் வைப்பாங்க, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் இந்த மாதிரி கற்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது.
இந்த முருகன் கோயிலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப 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 ஒரு மன திருப்தியை கொடுத்தாலும் கூட ஒரு கஷ்டமான சூழல் என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது. இது எத்தகைய ஒரு ஆசையாக அவர் கட்டியிருப்பார். கண்டிப்பாக அவர் வணங்குறதுக்காக கட்டியிருக்க மாட்டார், நம்ம எல்லாரும் வணங்குறதுக்காக தான் கட்டியிருப்பாங்க. அப்படி இருந்தும் இந்த கோவிலோட நிலை என்னன்னு பாருங்கள். ஆஞ்சநேயர் நம்மளை வணங்குற மாதிரி இருக்கார். ஆஞ்சநேயருக்கு ஒரு பொட்டு கூட வைக்கல. மக்களே வர மக்களே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கிறுக்கல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கோவில்களில் இந்த மாதிரி இருக்கிற செடிகளை கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ணாலே கோவில் நல்லா தாங்க இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவிலில் விரைவில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கணும்னு வேண்டிக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி விழுப்புரம் நம்ம திண்டிவனம் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கோயில்களுக்கும் வாங்க. முருக பக்தர்களே, உங்களுக்காக தான் இந்த காணொலி.